இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் கனவுகளின் பலன்கள் பற்றி. ஆலமரம் கனவில் வந்தால் என்ன பலன்? உங்கள் கனவில் ஆலமரத்தை கண்டால் நீங்கள் செய்கின்ற தொழில் மேலும் அபிவிருத்தியாகும், பொருள் வரவும் உங்களின் சுற்றத்தார் இணக்கமும் பாசமும் உண்டாகும். ஆசீர்வாதம் கனவு பலன். உங்களை விட வயதில் மூத்தவர்கள் அல்லது மகான்கள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வது போல கனவு கண்டால் நீங்கள் செய்யும் தொழிலில் மேன்மையும் மிகுந்த பொருள் சேர்க்கையும் உண்டாகும். புதிய தொழில் வாய்ப்புகளும் உங்களை வந்து சேரும். ஆசிரியர் கனவில் வந்தால் என்ன பலன்? உங்களுக்கு கல்வி போதிக்கும் ஆசிரியர்களில் எவரேனும் ஒருவரை கனவில் காணும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் வளங்கள் அனைத்தும் அமோகமாக பெருகும், பண வரவும் அதிகரிக்கும். இஞ்சி கனவு பலன். உங்கள் கனவில் இஞ்சியை கண்டால் உங்களுக்கு நோய்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும். இனிப்பு கனவில் வந்தால் என்ன பலன்? ஒருவர் தனது கனவில் இனிப்பான பலகாரங்களை காண்பது மிகவும் நல்லதாகும். ஏனெனில் உங்களின் வருங்கால வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். இளைப்பு கனவு பலன். ஒருவர் தான் உடல் இளைத்து விட்டது போல கனவு காண்பது அவரது குடும்பத்தின் நிலை மேன்மையுறும் என்பதற்குண்டான அறிகுறியாகும். உழவு கனவு பலன். ஒருவர் தாமே உழவு தொழில் செய்வது போல கனவு கண்டால் அவரது வாழ்க்கையில் வளங்கள் பெருகும் என்பது பொருள்.